பிரதமர் மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆரல்வாய் மொழியில் கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபட உள்ள மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை கைது செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக தொலைபேசி வாயிலாக நமது செய்தியாளர் ஆல்வின் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஆல்வின், பிரதமருக்கு எதிராக போராட இருக்கிற வைகோவை போலீசார் கைது செய்ய திட்டமிட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தந்து அரசு விழாவில் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை துவங்கி வைத்தும் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிப்புமாக வெளியிட இருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இன்று பிற்பகலில் அந்த விழா நடைபெற இருக்கிறது. பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருகை தரும் போதெல்லாம் தமிழக வாழ்வாதார பிரச்சனைகளில் தமிழகத்திற்கு தொடர்ந்து பிரதமர் மோடி துரோகம் செய்து வருவதாக கூறி மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் அவருக்கு எதிரான கருப்பு கொடி போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். கடந்த முறை மதுரைக்கு வந்த போதும் இதே போராட்டத்தை முன்னெடுத்தார். தற்போதைய நிலையில் இங்கு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தர உள்ள அவருக்கு எதிரான கருப்பு கொடி போராட்டத்தை கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய் மொழியில் நடத்துவதற்கு மதிமுகவின் சார்பிலே திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அங்கு எந்த விதமான அசம்பாவிதங்கள் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவே அவரை திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்லை பகுதியான காவல் கிணறிலேயே காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்லை பகுதியான அந்த காவல் கிணறில் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் நெடுஞ்சாலையிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அங்கேயே அவரை தடுத்து நிறுத்தி கைது செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர், அதே போன்று தேனி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் ஆகிய இருவரினுடைய தலைமையில் இந்த இடத்தில் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மதிமுகவினரும் இந்த இடத்திற்கு, அதாவது அங்கு போராட்டம் நடைபெற இருந்ததான நிலையில் அங்கு போராட்டம் நடத்துவதற்கு முன்பதாகவே அவர் இங்கேயே தடுத்து நிறுத்தப்படுவதனுடைய காரணமாக மதிமுகவினுடைய தொண்டர்கள் அனைவருமே காவல் கிணறுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இங்கேயே அவரை கைது செய்வதற்கான திட்டத்தை காவல்துறையினர் வகுத்திருக்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக அவருடைய பிரதமர் மோடியினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் நடத்த இருந்த இந்த போராட்டத்தை திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்லைப் பகுதியில் சற்று நேரம் நடத்திவிட்டு அதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்வதற்கான திட்டத்தை காவல்துறையினர் வகுத்திருக்கிறார்கள்.